குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாரதர் வந்து தன் தாயாரை பார்க்கறதுக்கு பிரம்மபுரம் வந்தாருங்க. அங்கே பிரம்மலோகம், அங்கே வந்து தாயார் இல்லைங்க. என்ன பண்ணார், அங்கே வந்து வீணை இருந்ததுங்க. அதை எடுத்து அவர் மீட்டாருங்க. அப்படியே கர்ண கொடூரமாக இருந்ததுங்க. உடனே அந்த வீணையிலேருந்து 7 கன்னிகையர்கள் வந்து வெளியில் வந்து விழுந்து இறந்துட்டாங்க. என்னடா வம்பா இருக்குதேன்னு சொல்லிட்டு நாரதர் என்ன பண்ணார், நேர தகப்பனார்கிட்ட உள்ளே போய், அப்பாப்பா நான் இதை மாதிரி பண்ணேன், இந்த மாதிரி கன்னிகையெல்லாம் விழுந்து இறந்துட்டாங்க, எனக்கு தோஷம் வந்துடுச்சே, நான் என்ன பண்ணணுன்னும் போது, நீ போய் பிரயாகையில் போய் குளிச்சுட்டு வான்னார். பிரயாகையில் குளித்த உடனே அவருக்கு அந்த கன்னிகையெல்லாம் எழுந்தாங்க. அதனால் பழக்கம் இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது. நன்றி.